Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare.
நெடுங்கடலும் தன்நீர்மை குன்றும் தடிந்தெழிலி தான்கொடுத்து வாங்காதாரின். கடல் அரசனான வருண பகவான் தன் எல்லையற்ற நீர்வளத்தைக் கண்டு ஒரு காலத்தில் பெருமிதத்தோடு வாழ்ந்து வருவார். சூரிய வெப்பத்தால் கடல் நீர் ஆவியாகி மேகங்களை அடையும். அந்த மேகங்களே மீண்டும் மழையாக கடலில் வந்து விழும். ஆனால் ஒருமுறை மேகங்கள் தன்னிடமுள்ள நீரை மீச்சும் கடலுக்கு கொடுக்காமல் வானிலையே தடுத்து வைத்துக் கொண்டன. மேகங்கள் மழையை பொழியாததால் மகா சமுத்திரமும் மெல்ல மெல்ல வற்றி தன் பரப்பை இழந்து நிலைகுலைந்து போகத் தொடங்கியது. கடலின் நீர்மை குன்றியது. அதன் தூய்மையும் உயிர்களை காக்கும் தன்மையும் மறைந்து அது ஒரு சுடுகாடு போல மாறத் தொடங்கியது.
நீர் குறைந்ததால் ஆழத்தில் மறைந்திருந்த அசுரர்களும் பாறைகளும் வெளியே தெரிந்தன. கடலின் அழகு முற்றிலும் அழிந்து போனது.
எத்தனை பெரிய கடலாக இருந்தாலும் மேகத்திடமிருந்து மீண்டும் மழையை பெறாவிட்டால் என் மதிப்பு பூஜ்ஜியம் என வருணன் உணர்ந்தார்.
அகந்தை நீங்கிய வருணன், மேகங்களே, நீங்கள் மழையாக பொழிந்தால் மட்டுமே என்னால் என் நீர்மையை காக்க முடியும் என வேண்டினார்.
வருணனின் வேண்டுதலை ஏற்று வானம் கருணை காட்டியது. இடி முழக்கத்தோடு பெருமழை மீண்டும் கடலை நோக்கி பெய்யத் தொடங்கியது. வான்மழை மீண்டும் வந்து விழுந்ததால் சமுத்திரம் தன் இழந்த பெருமையை மீட்டது. அதன் நீர்மையும் அழகும் முன்பை விட பெருகியது. கொடுத்தால்தான் மீண்டும் கிடைக்கும் என்கிற பிரபஞ்ச விதியை அந்த பெருங்கடல் மழையின் வாயிலாக உலகிற்கு உணர்த்தியது.
எவன் ஒருவன் கொடுத்து பழகவில்லையோ அவன் தன் உயர்வையும் நீர்மையையும் இழப்பான் என்பதே வள்ளுவர் காட்டும் அறமாகும்.
வானம் பொழிந்து தராவிட்டால் நெடுங்கடலும் தன் நீர்மை குன்றும் என்கிற பேருண்மையை வள்ளுவர் மிக அழகாக இங்கே விளக்குகிறார். மழையை போற்றுவோம். வான்மழை பொழிந்தால் மட்டுமே கடலும் நிலமும் தன் வளத்தை காத்துக் கொள்ள முடியும் என உறுதி கொள்வோம்.